வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய மாலை நேர அமர்வில் நாம் காண இருப்பது நமது இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களின் பார்வையில் vethathiri தத்துவங்கள் பாகம் 2 மனிதனுக்கு பகை மனிதனே என்ற தலைப்பில் அமைந்துள்ள கருத்தினை நாம் காண இருக்கின்றோம். முதலாவதாக இந்த பகுதியில் ஐயா இரண்டு விதமான கல்வி கொடுத்திருக்காங்க. ஒன்று பள்ளி கல்வி, மற்றொன்று ஆன்மீக கல்வி. இப்ப இந்த பள்ளி கல்வியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தமிழ் ஆசிரியர் ஒரு திருக்குறளை உதாரணமாக கொடுத்திருக்கிறார் என்பதிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த திருக்குறள் பார்த்தோம் அப்படின்னா இது என்ன பாவகையை சார்ந்தது என்று ஒரு வினா வரலாம். இது ஒரு குறள் வெண்பா, 2 அடியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குறள் வெண்பா. இந்த திருக்குறள் எதுகை மோனை குறிப்பிடலாம். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இந்த திருக்குறளை எப்படி படிக்கணும் இப்படி ஒரு வினா கேட்கலாம். முதல் 3 சீரை படிக்கணும், நான்காவது சீரை இடைவெளி விடணும், அதுக்கப்புறம் 5, 6, 7 சீரை படிக்கணும். அதாவது ஒரு உதாரணம் பாருங்களேன். கற்க கசடற கற்பவை, கற்ற பின் நிற்க அதற்கு தக. இது போன்ற அந்த இலக்கணத்தில் வரக்கூடிய அத்தனை விதமான பாகத்தையும் ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, அந்த மாணவனுக்கு செம்மையா விளக்கிடுவாங்க. அதை விளக்கியது பிறகு மாணவன் என்ன பண்றான், அதுல எல்லாம் ஐயத்தை எல்லாம் தெளிவானது பிறகு முழுமையான ஒரு மதிப்பெண்ணை அவர் பெற்றுறாரு. இதில் இந்த ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இந்த இருவருக்கும் இடையே கற்றதை கடைபிடிக்கும் அவசியம் உண்டு என்றாலும் நடைமுறையில் இதை காண முடிவது இல்லை அப்படின்னு ஐயா இங்க குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக ஆன்மீக கல்வி பாருங்களேன். aanmeegam என்பது நடைமுறை வாழ்க்கை கல்வியாக இருக்கக்கூடியது. அதாவது இந்த ஆன்மீக கல்வியினை பல்கலைக்கழக கல்வியாக மாற்றும் பொழுது அதுவும் மற்ற கல்வி முறைகளைப் போலவே மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறக்கூடிய நிலையை அடைந்து விட்டது. அதாவது அந்த நிலையில் உணர்வு கல்வி என்பது இல்லாமல் ஒரு சாதாரண கல்வியைப் போலவே மாறிக்கொண்டிருக்கிற நிலைமையும் இங்க காண்கிறோம் அப்படின்னு ஐயா இங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எந்த ஒன்றை உணர்வால் உணர்த்த முடியுமோ, அதனை மட்டுமே நடைமுறைப்படுத்தவும் முடியுமா? இதைத்தான் நம்முடைய அருட்தந்தை அவர்கள் information or confirmation and transformation என்று குறிப்பிட்டாராம். அதாவது எந்த ஒரு கல்வியிலுமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தால்தான் அந்த கல்விக்கு வெற்றி கிடைத்ததாக கருத முடியுமா? அதாவது இன்ஃபர்மேஷன் என்பதை ஒரு தகவல் என்பதை மட்டும் கொடுத்து விட்டு கன்ஃபர்மேஷன் அண்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது தான் பெற்ற அந்த தகவலில் ஒரு இணக்கம் ஏற்பட்டு அந்த இணக்கத்தின் மூலமாக அவருடைய வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்படவில்லை அப்படின்னா அந்த கல்வியினை போதிக்கக்கூடிய அமைப்புகள் அனைத்தும் பொருள் சார்ந்ததாக மட்டும்தான் இருக்கும். இன்றைய aanmeegam பெரும்பாலும் இந்த பொருள் சார்ந்த ஆன்மீகமாகத்தான் இருக்கிறது, அருள் சார்ந்த ஆன்மீகமாக இல்லை என்ற ஒரு நிலையை மிக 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 வருத்தத்திற்குரிய ஒரு பதிவா ஐயா இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கிறது காப்புகள் 3. இந்த இயற்கை சீற்றங்கள் வருவதற்கான காரணம் யார் அப்படின்னா மனிதர்கள் தானா. எப்படி? அறநெறி வாழ்க்கை வாழாமல் இருப்பதுதான் அனைத்து விதமான இயற்கை சீற்றங்களுக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. இந்த இயற்கை சீற்றம் என்பது மனிதர்களுக்கு மனிதர்களால் கொடுக்கப்படுவதுதான் இயற்கை சீற்றம் என்று கூறப்படுகின்றது. அதாவது இதற்கான உண்மை நிகழ்வுகளை ஐயா கூறியிருக்காரு பாருங்க. குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டு கட்டிடங்கள் குலுங்குதாம். ஆனால் அதற்கு முன்பாகவே அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய விலங்குகளான நாய்கள், பூனைகள், எலி, கரப்பான் பூச்சி போன்றவை வீடுகளிலிருந்து வெளியே சென்று ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி ஓடிவிட்டதாம். ஆனால் இந்த மனிதர்கள் மட்டும்தான் கட்டிடம் குலுங்கிய பின்னர் தான் வெளியே ஓடி வந்திருக்காங்க. ஆனா அதற்குள்ளாகவே என்ன பண்ணுதான், கட்டிடங்கள் இடிந்து விழுந்து உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய சிந்தனையாளர்களாம் ஒன்று கூடி இந்த செயல், அதாவது இப்படி ஏற்பட்ட இந்த நிகழ்வு ஐந்தறிவு விலங்குகளுக்கு முன்னரே தெரிந்தது என்று எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு செய்யறாங்களாம். இதில் தான் நம்முடைய ஐயா என்ன சொல்றாங்க, இறைத்தன்மை, இந்த நிகழ்வில் நடந்தது இறைத்தன்மை என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் எவ்வளவு அழகா விளக்குறாரு பாருங்களேன். ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் உள்ளே உள்ள வெளியில் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்கிறார். அப்போ ஐந்தறிவு உள்ள அனைத்து விலங்குகளுக்கும் இயற்கை சீற்றத்தை இறைவன் முன்னரே உணர்த்தி விடுகிறான்.
ஆனால் அதனை மனிதர்களுக்கு உணர்த்துவதில்லை. ஏனென்றால் அந்த இயற்கை சீற்றங்கள் உருவாக மனிதர்களே காரணமாக இருப்பதால் தான் இறைவன் மனிதர்களுக்கு உணர்த்துவதில்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா விளக்குறாரு. இதை போலவே இன்னொரு நிகழ்வும் பாருங்க. இலங்கையில் ஒரு வனவிலங்கு சரணாலயத்தில் சுனாமி என்ற ஒரு பேரலை பாய்கிறதாம். அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாமே அந்த அலையில் சிக்கி உயிரிழக்கிறாங்களாம். ஆனால் அங்கிருந்த விலங்கினங்களோ அலை வீசாத இடம் வரை சென்று தப்பித்து கொண்டனவாம். அப்ப இந்த இயற்கை சீற்றத்தை இயற்கை மனிதனுக்கு ஏன் உணர்த்தவில்லை என்றால் மனிதன் அறநெறி வாழ்க்கை வாழாததே காரணம் அப்படிங்கிறார் ஐயா. அப்ப இந்த அறநெறி என்றால் என்னங்க? அறநெறி என்பது ஒருவருடைய நடத்தை மற்றும் செயல்கள் சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் ஒரு கோட்பாடுங்க. உதாரணமா பொய் சொல்லாமல் இருப்பது, பிறருக்கு உதவி செய்வது, இவை ஒரு அறநெறி செயல்னு வச்சுக்கோங்க. பிறரின் உடைமைகளை திருடுவது அறநெறிக்கு எதிரானது ஆகும். அப்போ சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒரு தனி நபர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பதுதான் ஒரு அறநெறி வாழ்க்கை. இப்ப இந்த மேற்கூறிய நெறியில் மனிதன் வாழாத வரை அந்த இயற்கை நமக்கு இயற்கை சீற்றத்தை உணர்த்தவே உணர்த்தாதாங்க. எவ்வளவு அழகா தன்னுடைய ஆதங்கத்தை ஐயா பதிவு செஞ்சிருக்காங்க பாருங்க. இதோடு இல்ல, இன்னொரு கருத்தையும் சொல்றாங்க பாருங்க. இந்த வாழ்க்கை தத்துவத்தை பல பதிவுகளாக நம்முடைய யூடியூபில் கொடுத்தாலும் அதை ஒரு சிலர் மட்டும்தான் பாக்குறாங்க. ஆனா அறத்திற்கு முரணாக எந்த செய்தி சொன்னாலும் பல லட்சம் பேர் கேட்கிறார்கள், பார்க்கிறார்கள் என்று இந்த சமுதாயத்தின் நிலையினை என்ன பண்றாங்க, ரொம்ப வேதனையோடு ஐயா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மனித குலத்திற்கு அறநெறிகளை உணர்த்துவதற்காக வருவனவே இந்த இயற்கை சீற்றங்களாம். அப்ப இந்த அறநெறிகளை சமுதாயத்திற்கு உணர்த்துவது யாருடைய கடமை அப்படின்னா உண்மையான ஆன்மீக அமைப்புகளின் கடமை அப்படிங்கிறார் ஐயா. ஆனால் இன்றைய சூழலில் பெரும்பாலான ஆன்மீக அமைப்புகள் பொருளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆன்மீக அமைப்புகளுக்கு பொருள் தானாய் தேடி வர வேண்டும், இவை அதன் பின்பாக செல்லக்கூடாது அப்படிங்கிறார். நல்ல சில ஆன்மீக அமைப்புகளுக்கும் ஆங்காங்கே நல்ல அறம் சார்ந்த செயல்களை செய்து கொண்டிருக்கும் சில நல்ல உள்ளங்களும் இருப்பதால் மட்டுமே இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு அழகான ஒரு கருத்தையும் பதிவு பண்றாங்க. இந்த கருத்தை படிக்கும் பொழுதுங்க, சமீபத்துல யூடியூப்ல நான் பார்த்த ஒரு காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன்.
நம்முடைய யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா, டிராவல் வித் அக்காச்சி அப்படிங்கிற ஒரு ஒரு யூடியூபர் இருக்காங்க. இந்த இலங்கையில உள்ள ஜஃப்னா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பள்ளி படிக்கிற இந்த சிறு வயது குழந்தைங்கலாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பள்ளி நேரம் முடிஞ்சது போக மற்ற நேரத்துல இந்த நாவல் பழம், எலந்த பழம், வேர்க்கடலை இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன சின்ன கவர்ல போட்டு இந்த சாலையோரம் நின்று வித்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இந்த சகோதரி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்துட்டு அவங்களுக்கு பள்ளிக்கு தேவையான புத்தகம், பேகு, பென்சிலு, பேனா இது போன்ற உதவிகளையும் கொடுத்துட்டு அவங்க பெற்றோர்களையும் பார்த்து அவங்களுக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் கொடுப்பாங்க சகோதரி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு பையன் என்ன பண்றான், அவங்க அம்மாவோட இருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், வேர்க்கடலை கொடுத்துட்டு இருக்கிறான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, இந்த சகோதரி போயிட்டு அந்த பையன்கிட்ட போய் விசாரிச்சுட்டு, நல்லா படிக்கிறியாப்பா, என்ன பண்றேன்னு சொல்லி நல்லா அழகா விசாரிக்கிறாங்க. விசாரி முடிச்சுட்டு இந்த பேக் என்ன விலை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அந்த அம்மா கிட்ட. அந்த அம்மா என்ன பண்றாங்க, 150 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பையன் சொல்றான் பாருங்க, அம்மா கொஞ்சம் கூட தாமதிக்கலங்க, அடுத்த நொடியே, அம்மா இந்த கவர் வந்து எல்லாருக்கும் 100 ரூபான்னு தானே நீ கொடுத்த, இவங்களுக்கு மட்டும் நீ ஏன் 150 ரூபான்னு கொடுத்த அப்படின்னு கேட்டான் பாருங்க. எனக்கு அப்படியே உண்மையே புல்ல அரிச்சிருச்சுங்க அந்த குழந்தையினுடைய அந்த உண்மை தன்மையை பார்த்து. அந்த அந்த நிமிஷமே அந்த குழந்தைய பார்த்து என் மனசார வாழ்த்தினேன், செல்லம் நீ நல்லா இருப்படா, நல்லா இருப்படா, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஏன் இந்த சொன்னேன் அப்படின்னா, நல்லார் ஒருவர் இருப்பின் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு ஒரு அழகான ஒரு வாசகம் உண்டு. அதே போல இப்ப வளர்ற இந்த குழந்தைகிட்ட இவ்வளோ ஒரு உண்மைத்தன்மை இருந்ததுன்னா, இந்த குழந்தை பெரியவனாகி இந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு நல்ல மாமனிதனா உருவாகுவான் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஒளி வந்து அப்படியே என் மனசுக்குள்ள வந்துச்சு. நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த குழந்தைய வாழ்த்தணும்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. இதை பகிர்ந்துகிட்டேன், ரொம்ப சந்தோஷம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, காப்புகள் மூன்றில் வேற்றுயிர் பகை. இந்த வேற்றுயிர் பகை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, மரணம் சம்பவிக்கும் வாய்ப்பு கூட இருக்குதாம் வேற்றுயிர் மூலமாக. இந்த கொடிய விலங்குகளிடம் இருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. உண்மையான நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விலங்கினங்களுக்கு மனிதனை கொல்வதற்கான எந்த ஒரு எண்ணமும் தேவையுமே கிடையாதுங்க. ஆனா இந்த மனிதன் தான் என்ன பண்றான், அந்த விலங்குகளுக்கு கொடுக்கும் துன்பங்களை தொல்லைகளை தாங்க முடியாமல் அவை தன்னால் இயன்ற எதிர்ப்பை காண்பிக்கும் போது ஏற்படும் நிகழ்வுகள் மட்டும்தான் மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கின்றனவாம். அப்போ இந்த மனிதன் வந்து விலங்கினங்கள் வாழும் இடங்களை எல்லாம் அழித்து காடுகள் மலைகளையும் அழித்து அங்கே சொகுசு சுற்றுலா மாளிகை, ஃபார்ம் ஹவுஸ் போன்றவற்றையெல்லாம் உருவாக்கி அங்குள்ள நீர் வளங்களை எல்லாம் அழிச்சிட்டு எந்த ஒரு விலங்கினங்களுக்கும் அந்த மனிதர்களை துன்பப்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே கிடையாது. ஆனா இந்த மனிதன் தான் என்ன பண்றான், அந்த விலங்குகளினுடைய சுதந்திரத்தை பறிச்சு அவளுக்கு தேடி தேடி துன்பம் கொடுக்கும் பொழுது இவன் நம்ம எங்க அழிச்சு விடுவானோ அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பயத்தினால தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தாலதான் என்ன பண்ணுது, அந்த விலங்குகள் மனிதனை தாக்க முயற்சி பண்ணுது. இதனைத்தான் என்ன பண்றோம், வேற்றுயிர் பகை அப்படின்னு சொல்லி ஐயா இங்க பதிவு பண்றாங்க. இப்ப இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகில் தோன்றிய இந்த இயற்கை வளங்கள் அனைத்துமே தனக்காக படைக்கப்பட்டவை என்று மனிதன் நினைக்கிறான். ஆனா உண்மை அது இல்லையாங்க. இயற்கையால் படைக்கப்பட்ட அனைத்து வளங்களும் விலங்குகளுக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான சிந்தனை ஐயா விதைக்கிறார் பாருங்க. மனிதர்கள் இயற்கைக்கும் விலங்கினங்களுக்கும் கொடுக்கும் துன்பங்கள் தான் நமக்கு பகையாக மாறுதாம். அப்போ இந்த ஐந்தறிவு விலங்கினங்களுடன் ஏற்படும் பகைக்கு காரணமே மனிதன்தான் என்பதை நம்ம நன்கு உணர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அப்ப இந்த வேற்றுயிர் பகை என்பதை விட மனிதனுக்கு மனிதனுடன் ஏற்படும் பகை தான் மிக மிக அதிகமாக இருக்குதாம். இந்த விலங்கினங்கள் மூலமாக மரணம் ஏற்படுவதை விட மனிதனால் மனிதனுக்கு ஏற்படும் மரணங்களே மிக அதிகம் அப்படிங்கிறாங்க. எதன் மூலமாக? இரண்டு நாடுகள் போர் புரிந்து ஒன்றன் மீது ஒடிகுண்டுகள் வீசி பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் மாண்டு போக செய்கிறார்களாம். இந்த இரு நாட்டின் இடையே உள்ள இயற்கை என்னும் இந்த வளத்தை தன்னுடையது என உரிமை கொண்டாடுவதற்காக நடத்தப்படுவதுதான் இந்த போர்கள். அப்ப இயற்கை பற்றிய தத்துவங்கள் இந்த சமுதாயத்திற்கு போதிக்கப்படாததும் எல்லாம் தன்னுடையது என்ற பேராசையும் இந்த உலகம் முழுவதும் நிறைந்து கிடக்கிறதாம். இந்த கடும் பற்றின் உச்சத்தில் உள்ள மனிதர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஐயா எப்படி விளக்குறாரு பாருங்க. தங்க கட்டிகளையும் பணத்தையும் கட்டு கட்டாக பதுக்கி வைத்துக் கொண்டு வாழ்கின்றாராம். நாங்கள் எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு தொண்டு செய்ய வந்திருக்கும் தொண்டர்கள் என்று கூறுபவர்கள் தான் இது போன்ற பதுக்கும் காரியங்களை அதிகம் செய்வதையும் காண்கிறோம் அப்படிங்கிறதையும் ஐயா இங்கே பதிவு பண்றாங்க பாருங்க. அப்போ இந்த மனிதனுக்கு மனிதனிடம் இருக்கும் பகை அதிகமாக இருப்பதால் தான் நம்முடைய அருட்தந்தை அவர்கள் வாழ்த்து ஒன்றை அழகாக கொடுத்திருக்காங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற அந்த வாழ்த்தை நம்ம அனைவரும் நன்கு உணர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயா கூறுறாங்க. இப்ப இந்த இன்னல் புரிவோர் எதிரிகளாய் நினைப்போர், நம்மீது பகைமை எண்ணம் கொண்டோர் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி வாழ கருணையோடு வாழ்த்துவோம் என்ற வாழ்த்துக்களை நம்ம என்ன பண்றோம், கூறுகின்றோம். இதைத்தான் நம்முடைய அருட்தந்தை அருட்காப்பு என்று அளித்துள்ளார். அப்போ மனிதனுக்கு மனிதனிடையே ஏற்படும் பகைக்கு காரணங்கள் பேராசை, கடும் பற்று, அதிகாரம், ஆணவம், புலன் இன்பம், பொருள், புகழ் என்று ஒரு பெரிய பட்டியலே ஐயா இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. நம்முடைய அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்களாம், இந்த உலகில் பொருள் வறுமை என்பதே இல்லை, அறிவு வறுமை மட்டும்தான் நிறைய இருக்கிறது என்று கூறியிருக்காராம். அப்போ இந்த பேராசை, கடும் பற்று இதன் மூலமாக உண்டாவதுதான் மனிதர்கள் மனிதர்களிடமிருந்து ஏற்படும் பகைகள். இது ஒருவரை ஒருவர் அழித்து கொள்ளும் நிலைமைக்கு கூட கொண்டு செல்லலாம். இதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு கதை வந்து ஐயா உண்மை சம்பவத்தை வந்து விளக்கியிருக்காங்க பாருங்களேன். 2 மாணவர்கள் ஒரு கல்லூரியில் பட்டப்படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இருவருமே படிப்பில் வந்து சளைத்தவர்கள் கிடையாதான், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள். பரீட்சையில் எழுதுனாங்க அப்படின்னா மதிப்பெண்கள் கூட ஏறத்தாழ இருவரும் சமமா வாங்குவாங்களாம், இல்லாட்டி 1-2 மதிப்பெண்கள் கூடுதலாக வாங்கக்கூடிய நபர்கள் தானாம். அப்போ பல கல்லூரியின் இறுதி ஆண்டு வந்துருச்சான். கடைசி தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுபவருக்கு தங்கப்பதக்கம் என்று அறிவிக்கப்பட்டதாம். அப்ப இந்த 2 மாணவர்களுக்கு இடையேயும் கடும் முயற்சியில் ஈடுபட்டு தேர்விற்காக தம்மை தயார் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு மாணவன் மட்டும் பேராசை, இதை அடிக்கோடிட்டே வச்சுக்கலாம், பேராசை கொண்டு தானே தங்கப்பதக்கம் வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்கான். அந்த தோன்றிய பகை உணர்ச்சியால் அந்த மாணவனையும் என்ன பண்ணிருக்காங்களாம், மரணிக்க செய்திருக்காங்க. கடைசியா தேர்வும் நடந்து முடிஞ்சிருச்சு. அவனும் தேர்வு எழுதிட்டானா. தேர்வு முடிவு அறிவிக்கப்பட்டு தங்கப்பதக்கம் அளிக்கும் சிறிது நாட்களுக்கு முன்பாக இந்த உண்மை வெளிச்சத்திற்கு வருகிறது. காவலர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறான் அந்த மாணவன். என்ன பண்றது? கொன்றவனாவது உயிரோடு இருக்கிறான், மற்றொரு மாணவன் உயிரையும் இழந்து விட்டான். இது ஐயா வந்து அந்த எங்களுடைய வகுப்புல சொல்லும் பொழுது அவ்வளோ ஒரு என்ன சொல்ல, ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வேதனையை கொண்டு வந்து கொடுத்தது. அதாவது அந்த மாணவன் தான் மட்டுமே வெல்ல வேண்டும் என்ற ஒரு பேராசையாலும் கடும் பற்றினாலும் மற்றொரு மாணவனுடைய உயிர் பறிக்கப்பட்டது. எத்தனை ஒரு கொடூரமான ஒரு கல்வி செயல்பாடு பாருங்களேன். அதையும் ஐயா இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. தற்கால கல்வி முறைகளினால் மாணவர்களுக்கு இடையே பெரிய போட்டியையும் பொறாமையையும் ஏற்படுகிறது.
இதுல எதுக்கு முதலிடம் இரண்டாம் இடம் தேவையில்லையே அப்படின்னு தன்னுடைய பதிவை இங்க அழகா விளக்கியிருக்காங்க ஐயா. இவங்க இது மட்டும் கிடையாது, பெற்றோர்களையும் முழு காரணமாக இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. ஐயா சொன்ன கருத்து முற்றிலும் உண்மை. கல்வி விஷயத்தில் பெற்றோர்கள் மற்ற பிள்ளைகளின் மதிப்பெண்களை ஒப்பீடு செய்து போட்டி பொறாமையை தங்களுக்குள்ளேயும் மாணவர்களுக்குள்ளேயும் ஏற்படுத்தி விடுகிறார்கள். பொதுவாகவே மக்களுக்கு இடையே ஏற்படும் இந்த போட்டி பொறாமைகளால் ஏற்படும் பகையே பெரிய பகையாக நிற்கிறது. உண்மைதாங்க. ஆரம்பத்தில் இந்த சமுதாயத்தில் பொருள்களை சேர்ப்பதற்குத்தான் பெரிய பெரிய போட்டி வந்துதான். ஆனா இப்பொழுது எங்கும் போட்டி, எதிலும் போட்டி என்ற நிலையாகிவிட்டதாம். எவையெல்லாம் போட்டியின் கீழ் வரக்கூடாதோ அவைகள் எல்லாம் போட்டிகள் ஆகிவிட்டன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகா ஒரு ஒரு பெரிய ஒரு பதிவே கொடுத்திருக்காங்க பாருங்களேன் ஐயா. ஆன்மீக அமைப்புகளுக்குள்ளும் அறக்கட்டளைக்குள்ளும் போட்டி. எப்படி? எந்த அமைப்பு சிறந்த சேவை செய்கிறது அதற்கு அங்கீகாரம் தரப்படுகிறது. ஆன்மீக அமைப்புகளுக்குள்ளேயே போட்டி. யார் ஒருவர் சிறந்த சேவை செய்கிறாரோ அவருக்கு கேடயம், சான்றிதழ்கள், பரிசுகள், துண்டுகள் என அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. துண்டு வாங்குவதற்காக தொண்டுகள் செய்யும் நிலைமையை காண முடிகிறது. எவ்வளவு வேதனையை அழகா பதிவு பண்ணிருக்காங்க பாருங்க ஐயா. அடுத்து கல்வியில் போட்டி. அதிக மதிப்பெண்கள் பெற்றவருக்கு மாநிலத்திலேயே மாவட்டத்திலேயே முதல் என்ற அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது. ஆன்மீக கல்வியில் போட்டி. அதிக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் மற்றும் சான்றிதழ் அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது. அடுத்து யோகாசனத்திலும் போட்டி. இங்க தன்னுடைய அழகா ஆதங்கத்தை ஐயா வெளிப்படுத்துறாரு பாருங்க. இது ஒரு ஆபத்தான விஷயம். சில ஆசனங்களை நோய் தீர்ப்பதற்காக அதற்கான அளவில் மட்டுமே செய்ய வேண்டும் என்பது maharishi அவர்களின் அறிவுரை. ஆசனங்களை தேவையில்லாமல் செய்வதும் ஆபத்தானது என்று கூறுவார். செய்யக்கூடாத மிகவும் கடினமான ஆசனங்களை எல்லாம் தொடர்ந்து பயிற்சிகள் எடுத்து அவற்றை மேடையில் செய்து பரிசுகள் வாங்கும் நிலையிலும் நம்ம இப்ப பார்க்கிறோம். நடக்குதுங்க, கண்கூடாவே நடக்குது. எல்லா ஆசனங்களையும் கற்று தேர்ந்து பல ஆராய்ச்சிகள் செய்து எந்த ஒன்றை செய்தால் ஆரோக்கியமாக இருக்க முடியுமோ அதற்காக வடிவமைக்கப்பட்டதுதான் எளிய முறை உடற்பயிற்சி நமது ஆசானால் வழங்கப்பட்டது. அதனால்தான் எந்தவித யோகாசனங்களும் நமது பயிற்சியில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் அவைகளை சேர்த்ததால் தான் ஒரு அந்தஸ்து கிடைக்கும் என்பதற்காக யோகாசனங்கள் சேர்க்கப்படுகின்றன. சில நிகழ்வுகள் நமக்கு தெரியாமையே போயிடும். ஆனா நம்முடைய nanmani ஐயா சில விஷயங்களை ஆணிபூர்வமாகவும் ரொம்ப தெளிவாகவும் நமக்கு எடுத்துரைக்கும் பொழுதுதான், ஓ இப்படியெல்லாம் ஒரு செயல் இல்லாத ஒன்று திணிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது.
நன்றிங்க ஐயா. இதுல அடுத்தது பாருங்களேன், விஞ்ஞானம் தான் மெய்ஞானத்திடம் குனிந்து நிற்க வேண்டும். ஆனால் மெய்ஞானத்தை விஞ்ஞானத்திடம் தலை குனிய வைத்து விட்டார்கள். இதனை வந்து ஐயா வந்து எங்களுடைய வகுப்புல சொல்லும் பொழுது உண்மை எங்களுக்கெல்லாம் கண்ணுல இருந்து கண்ணீர் அப்படி பெருகுச்சு. இது ஒரு வேதனைக்குரிய விஷயமாக நம்முடைய ஐயா இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நம்முடைய vethathiri maharishi யை விஞ்ஞானத்திடம் அடகு வைத்து விட்டதாக தனது வேதனையான கருத்தை வந்து ஐயா பதிவிட்டிருக்காங்க. இங்க யோகாசனம் மற்றும் ஆன்மீகத்திற்கு போட்டி என்பது இருக்கக்கூடாது. ஆன்மீகத்தில் போட்டி வைக்க வேண்டும் என்றால் ஞானத்தை யார் முதலில் பெறுவது என்ற போட்டி வைக்க முடியுமா? அருமையான கேள்விங்க இது. ஞானத்தை யார் முதலில் பெறுவது என்ற ஒரு போட்டி வைக்க முடியுமா? அப்படி ஒரு போட்டி இருந்தால் அதில் கலந்து கொள்பவர்கள் சத்தியமாக வாழ்க்கையில் ஞானம் அடைய மாட்டார்கள் என்பதை ரொம்ப உறுதியாக சொல்லிடலாம். ஆகவே எல்லாவற்றிலும் போட்டிகளை புகுத்தி அதனால் ஏற்படும் பொறாமைகளினால் பகை உணர்ச்சியை பெருகச் செய்து விட்டார்கள். நம்முடைய வேதாத்திரிய தத்துவங்களை உணர்ந்து கொண்ட நாம் இவற்றிலிருந்து ஒதுங்கி நிற்க வேண்டும் என்று ரொம்ப தெளிவான ஒரு கருத்தை அங்க நமக்கு ஐயா பதிவு பண்றாங்க. நாம் செய்யக்கூடிய சேவைகளுக்கும் தொண்டுகளுக்கும் அங்கீகாரம் என்பது யாரிடமிருந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னா இறைவனிடமிருந்து கிடைக்க வேண்டுமாங்க. அது எப்படி கிடைக்கும் என்றால், நாம் எப்பொழுது பிறருடைய துன்பத்தை போக்கும் செயல்களை செய்யும் போது துன்பத்திலிருந்து மீண்டவர்கள் வாழ்த்துகிறார்களோ அந்த வாழ்த்துதான் அந்த அங்கீகாரம் என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். கேடயம் வாங்குறதோ, துண்டுகள் வாங்குவதோ, சான்றிதழ்கள் வாங்குவதோ அங்கீகாரம் அல்ல. அவைகளை வாங்குவதற்காக தயவு செய்து தொண்டு செய்யாதீர்கள் என தன்னுடைய ஆதங்கத்தை ரொம்ப அழகாக ஐயா இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் போட்டி நடக்கிறதோ அங்கெல்லாம் பொறாமைகளால், பேராசைகளால் மனிதர்களிடையே பகை உணர்ச்சிகள் பெருகி அவைகளே வேற்றுயிர் பகைகளாக மனிதர்களுக்கு அமைந்து விடுகின்றன. அப்பகைகளிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற இந்த ஒரு அருமையான சிந்தனை அடங்கிய தலைப்பை வழங்கி பேசுவதற்கு வாய்ப்பினை வழங்கிய நமது இறைஞான ஆசிரியர் மதிப்பிற்குரிய nanmani ஐயா அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி இறையருளும் குருவருளும் என்றும் என்றென்றும் துணையாய் நிற்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கும் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா.